எல்லோருக்கும் வணக்கம். ப்ளஸ் டூ தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அஹ், முதல் முதலாக ஒரு வாழ்த்துக்களை ரஷ்ய கலாச்சார மையம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ், எதிர்வருகின்ற இது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சனி ஞாயிறு சென்னையில் ரஷ்ய கலாச்சார மையத்தில் கல்வி கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே, கம்மிங் டியூஸ்டே மதுரையில் நடைபெற இருக்கின்றது. மதுரை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெற இருக்கின்றது. ஆஹ் புதன்கிழமை வென்னஸ்டே திருச்சியில் ஃபெமினா ஹோட்டலில் நடைபெற இருக்கின்றது. வியாழக்கிழமை சேலம் ஹோட்டல் ஜைபில் நடைபெற இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர் கிராண்ட் ரீஜெண்ட் ஹோட்டலில் நடைபெற இருக்கின்றது. இதில் Immanuel Kant Baltic Federal University, Volgograd State Medical University, Medical Institute of MEPhI, Kursk State Medical University, Kazan State Medical University போன்ற ரஷ்யாவில் உள்ள எண்ணற்ற பல்கலைக்கழகங்களிலிருந்து காலேஜ் ப்ரொஃபஸர், டீன் அனைவரும் பங்கு பெற்று சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். உங்களுக்கு ஏற்படும் வே- சந்தேகங்களை, விளக்கங்களை நீங்கள் அவர்களிடமே நேரடியாக பெற்று, விண்ணப்ப படிவங்களை கே- பெற்று, நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அவங்களிடமே ஸ்பாட் அட்மிஷன் கூட எடுத்துக்கொள்வதற்கு இது வகையாக இருக்கும். தொடர்பிற்கு nine two eight two double two one double two one. நன்றி, வணக்கம்.